அனைவருக்கும் வணக்கம். சகிப்புத்தன்மை அதிகம் நிறைந்த மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இது எல்லாம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து வருகின்ற நாட்கள் கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதையும், இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள் உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் குருவும், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் மங்கள காரியங்கள் அனைத்தும் உங்கள் வீட்டில் அல்லது ஏதாவது மங்களகரமான நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான ஒரு யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நடக்கும். அதே மாதிரி நல்ல செய்தி ஒன்று உங்களை தேடி வரும். அதே மாதிரி திட்டங்களை தீட்டுவதற்கு இது ஏற்ற காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு நீங்கள் திட்டம் போட்டு செயல்படுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. அதே மாதிரி உங்களுடைய வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது சுப செலவுகளோ செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த அந்த சிக்கல் பிரச்சனை இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் மனம் விட்டு பேசுவீங்க. இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய வீட்லேயும் அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் ரொம்ப நாள் கழித்து நீங்கள் சந்திக்கிறதுனால இந்த டைமு சின்ன சின்ன உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மன தடுமாற்றம் வேண்டாம். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கவனமாக எடுங்க. செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அன்பாக இருங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. அதே மாதிரி வேற மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில் இருந்து வந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்ததை எந்த டைமும் நீங்கள் சாதிப்பீங்க. டைமு நீங்கள் நினைத்த மாதிரி எல்லாமே நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நாங்கள் பிறந்ததுலேருந்தே இறங்குற வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். இது வரையிலும் ஒரு முன்னேற்றமும் இல்லை, நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தான் நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு குறை இந்த டைமு நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் வருகின்ற வாரங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி நல்ல ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். எந்த முடிவுமே அவசரப்படாமல் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் எடுங்க. எப்பவுமே நீங்கள் தனியாக ஒரு முடிவு எடுப்பீங்க, இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவு எடுங்க. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி புதிய திட்டங்கள்லாம் இது ஓகேவா அப்படின்னு மற்றவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் எடுத்த முயற்சி ஒவ்வொன்றிலையுமே நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக தான் வருகின்ற வாரம் அமைய போகுது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மனக்கவலை நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக கஷ்டம், பிரச்சனை, மனதில் ஒரு இனம் புரியாத பாரம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. ஒரு சில மாணவர்களாக மேல் படிப்புக்காக அனுமதி கேட்டிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நான் அந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதே மாதிரி இந்த காலகட்டம் மற்றவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், அல்லது தொழில் தொடங்குவா இருக்கட்டும், அல்லது சுப நிகழ்ச்சியில் ஏதாவது கலந்துக்கலாம், மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் முன்னோரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முன்னோர்களை மட்டும் நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. சரி, நம்ம மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ராகு, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற வாரம் எவ்வாறு அமைந்திருக்குன்னா ரொம்ப யோகமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் இருக்கிற மற்ற உறவுகளோடு சேர்ந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இந்த வாரம் நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி இதுவரை இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ராகுவால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த தடைகளும் பிரச்சனைகளும் கடன் தொல்லையும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் கூட பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய வாரமாக தான் அமைந்திருக்கு. பணியிடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு குரு செவ்வாயால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலுமே நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று வருகின்ற வாரத்தில் நடைபெறுவதற்கான சூழ்நிலை நிறையவே இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு திங்கக்கிழமையில யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி மகர ராசியில் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையப்போகுது. நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. வியாபாரத்திலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தெய்வ பலம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த டைம் யாராவது ஒரு விஐபிகளை சந்திப்பீங்க, அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானமும் வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு செவ்வாய் புதன்கிழமை ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளும் குழப்பங்களும் வரும். மனதை கஷ்டப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வெளியிலேருந்து வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க.
உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எல்லா விஷயத்திலும் பொறுமையாகவும் ஞானமாகவும் செயல்படுறதுக்கு விநாயகர் பெருமானை வழிபடுங்க. நிச்சயமாக அந்த விநாயகரோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கிட்டு மனமுருக வேண்டுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.